பெருமாளின் பக்தி வெங்கம்மா அப்படிங்கிற பொண்ணை பற்றி கதையை சொல்கிறேன். சித்தூரில் ஒரு கிருஷ்ணய்யர் மங்கம்மாங்கிறவுடைய அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா. அவர் வெங்காம்பா. அவள் வந்து ரொம்ப நம்ம மீரா மாதிரியும் நம்ம ஆண்டாள் மாதிரியும், ஆண்டாள் எப்படி ரங்கனை தன்னுடைய கணவனாக நினச்சி வாழ்ந்து தெய்வ பக்தியோடு இருந்தாலோ, மீரா எப்படி கிருஷ்ணரை தன்னுடைய கணவனை நினச்சி வாழ்ந்தாலோ, அதே மாதிரி அந்த வெங்கம்மாவும் சின்ன வயசுலேருந்து தனக்கு வெங்கடாசலபதி தான், அந்த வெங்கடாபதி தான் தனக்கு கணவன், தன்னுடைய கணவன் அவர் தான் நினச்சி அப்படியே அவரை கும்பிட்டு அப்படியே நினச்சிட்டு வர்றார். அந்த காலத்தில் 12 வயசுல கல்யாணம் பண்ணிவிடுவாங்கல்ல, அது மாதிரி அவருக்கு அந்த 12 வயசுல கல்யாணத்தை வரத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. அவர் அப்புறம் 12 வயசுனா மாப்பிள்ளைக்கு 25, 26 வயசு அப்படி ரொம்ப வயசு பொண்ணாக தான் இருப்பார். அவரு கல்யாணம், இவளுக்கு அவர் கல்யாணத்தை இஷ்டமே இல்லை. ஆனால் கல்யாணம் ஆகி போகிறப்பெல்லாம் அவள் வந்து புருஷனை தன்னுடைய கணவனாக ஏற்றுக்கிறதுக்கு மனசே வர மாட்டேங்கிறாரு. ஆனால் அங்கே போய் தான் வீட்டு வேலை செய்கிறா, பார்க்குறா, எல்லாம் இருக்கிறா. அவள் திடீர்னு அவள் புருஷன் இறந்துடுறாரு. உடனே ஊருக்கு வந்து கீழே வந்து என்ன பண்ண, எல்லாரும் வந்து புருஷன் இருந்தாலும் அந்த காலத்தில் விதை வெள்ளை போட்டு துணி கட்டி எல்லாத்தையும் அவன் பூ வைக்கக்கூடாது, நகை போடக்கூடாதுங்கிற ஒரு முறை ஒரு சம்பிரதாயம் உண்டு இல்லை, அதை அவள் செய்ய மாட்டேன்னுறா. ஏன்னா என்னுடைய கணவன் வெங்கடாசலபதி தான், என் கணவன் எப்பவும் இருப்பார், இவர் வந்து எனக்கு தாலி கட்டி எனக்கு நான் வந்து விதை கோலம் போட மாட்டேன் அப்படின்னா விதை கோலம் போட மாட்டேங்கிறாரு. ஊரில் மக்கள் ரொம்ப எதிர்ப்பு, என்ன புருஷன் செத்து வந்தப்பறம் இந்த மாதிரி இருக்கிறா, இவ சரியில்லை அப்படி எல்லாம் திட்டுறாங்க, ஏளனமாக பேசுகிறாங்க, கோவப்படுறாங்க, வைகிறாங்க. ஆனால் எதையுமே கவலைப்படாமல் எப்போ பார்த்தாலும் அந்த வெங்கடாசலபதியை ஏழுமலையானையே மனசை தன்னுடைய கணவன் நினச்சா அவ இருந்துகிட்டு இருக்கா. அப்போ அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வராரு. அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு இருக்கிறா, புருஷன் செத்து போயிட்டான், ஆனால் விதை கோலம் போட மாட்டேங்கிறா, எப்பவும் சுமங்கலி மாதிரி பொட்டு வைக்கிறதும் பூ வைக்கிறதும் நல்லா நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஊரே கெடுக்கிறா அப்படின்னு அவளை பற்றி இலக்கமாக கேவலமாக பேசுகிறாங்க. உடனே அவளை வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இவ வந்து அந்த வெங்காம்பா வாரா. வந்தோடனே அவர், ஏம்மா நீ ஏன் நீ ஊரை ஓட ஒத்து தானே இருக்கணும், உன்னுடைய கணவன் இறந்ததுக்கப்புறம் நீ ஏம்மா இந்த வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறப்போ அவள் சொல்கிறா, என்னுடைய கணவன் வந்து வெங்கடாசலபதி தான், அவர் என்றைக்கும் அழிய போகிறதில்ல, அதான் நான் என்றைக்கும் நான் விதை கோலம் போட மாட்டேன், என்றைக்கும் நித்திய சுமங்கலியாக தான் இருப்பேன் அப்படிங்கிறா. உடனே அது எப்படி நீ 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 சொல்ல இருக்க முடியும், அது சரியாக வராதுங்கிறப்போ, சரி நீங்கள் கொஞ்சம் நான் இருக்க இடத்துக்கு வாங்க, அந்த இடத்த விட்டு இந்த இடத்துக்கு வாங்க அப்படிங்கிறா. உடனே அவர் அந்த அனுச ஏமா அப்படின்னு, இல்லை வாங்க நீங்கள் அப்படிங்கிறா. உடனே அவர் அந்த இடத்த விட்டு வரும்போது அந்த இடம் அப்படியே குபீர்னு பிடிச்சி எரியுது. அவர் உட்கார்ந்த அந்த இடம், அந்த பக்கத்தில் இருந்த மேஜை எல்லாரும் அப்படியே குபீர் எரியுது. உடனே அப்போ தான் அந்த அவருக்கு தெரியுது, சாமியாருக்கு இவ ரொம்ப சக்தி வாய்ந்தவா, இவளை வந்து எல்லாரும் கேவலமாக பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு அங்கே மக்கள்கிட்டலாம் அவளை ஒருத்தரும் ஒன்றும் சொல்லாதீங்க, அவள் போக்கில் அவள் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் அவள் என்ன பண்ணுறா, திருப்பதிக்கே வந்து வந்துடுறா. திருப்பதியில் வந்து தினம் நித்தியம் என்ன பண்ணுவான், தட்டில் முத்துக்களை வச்சு எல்லாரும் சாமி கும்பிட்டு போயிடுவாங்கல்ல, இவ முத்துக்களை வச்சு துளசி வச்சு வச்சு ஆரத்தி எடுப்பாள், பாட்டு பாடி பாட்டு பாடி ஆரத்தி எடுப்பாள். ஒரு நாள் இவர் அப்போ இவ அர்ச்சகர் வந்து தினம் மாலை போட்டுப்பாங்களா புதுசாக. மறுநாள் காலையில் பார்த்தா அந்த பழைய மாலை இருக்காது. இவ தட்டில் துளசி மாலையே அந்த கழுத்தில் கிடக்கும். உடனே அவர் அந்த அர்ச்சகர் கோவம் வரும், என்ன இந்த பொம்பளை தினம் சாமி கும்பிட்ற சாமி அவள் கட்டுற துளசியை கொண்டு வந்து போடுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கோபமாக அவட்ட கோவப்படுத்தி நீ கோயில் உள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப, சரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து அந்த பெருமை கேட்பா, நான் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது வெங்கடாசலபதியை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு தடவை நகை அவங்களோட நகையை திருட்டு போயிடும். ஒன்று இவ தான் திருடிட்டா அப்படிங்கிற மேலே பழிய விட்டு இவளை கொண்டு ஊருக்கு நாலு ஊருக்கு தள்ளி இவளை விட்டுட்டாங்க. கொஞ்சம் காட்டுலன்னு விட்டுட்டு நீ வர ஊருக்கு வரக்கூடாது, நீ தான் நகையை திருடிட்ட அப்படின்னு சொன்னேன். இவ ரொம்ப கவலை. ஆனால் இவ என்ன பண்ணா, அந்த ஊரில் இருந்தவ சுரங்கப்பாதை வச்சு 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 சுரங்க தானாகவே சுரங்கம் உண்டாக்கி உண்டாக்கி அப்படியே திருப்பதி வெங்கடம கோயில் உள்ள அவருடைய கருவறையில் போய் ஒரு சுரங்கம் வச்சு அந்த தினம் நித்தியம் ராத்திரி ராத்திரி போய் கும்பிட ஆரம்பிச்சுட்டா. இவங்க ராத்திரி இவங்கெல்லாம் கோயிலை கூட்டிகிட்டு வருவாங்க. காலையில் பார்த்தா தட்டில் முத்து இருக்கும், அதுக்கு மேலே துளசி இருக்கும், கற்பூர ஆராத்தி பார்த்தா தட்டு இருக்கும். உடனே அவங்களுக்கு என்னடா அது, எப்படி இதெல்லாம் வந்து நமக்கு அதை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ள அந்த சுரங்க பாதையை கண்டுபிடிப்பாங்க. அந்த சுரங்க பாதையிலே போனால் அங்கே அவள் அந்த வெங்காம்பா இருக்கால அவள் இடம் இருக்கும். உடனே மக்களுக்கும் அப்போ ஐயப்பா இவ எவ்வளோ சக்தி வாய்ந்தவா, தெய்வத்து மேலே நம்பிக்கையோடு தானே ஒரு பொம்பளை சுரங்கம் அமைச்சு அது 6-7 மைல் தாண்டி சுரங்கம் அமைச்சு அந்த வெங்கடாசலபதியுடைய இடத்துலயே வந்து பூஜை பண்ணுறான்னா பாருங்க, தெய்வ சக்தி வாய்ந்தவ தான் அப்படின்னு மக்கள்லாம் அவளை ஒத்துக்கிட்டாங்க. அவள் ரொம்ப பக்தி பூர்வமானவா அப்படின்னா அவள் கடைசி வரைக்கும் அங்கேயே அந்த வெங்கடாசலபதிக்கே வந்து நீ என்னன்னாலும் பண்ணி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லி அவளுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. அப்போ தினம் டெய்லியும் நிச்சயம் பூஜை பண்ணி பண்ணி அப்புறம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க நிறைய பாட்டு பெருமாளை பற்றி நிறைய பாட்டு பாடியிருக்கா. இப்பவும் இந்த திருப்பதியில் வெங்கடாசலபதி ஏழுமலையான் கோயிலில் ஒரு அவள் ஆராத்தி வெங்கம்பா ஆராத்தின்னு ஒரு ஆரத்தி எடுக்கிறாங்க. அந்த ஆரத்தியில் முத்தால பரப்புன துளசியை வச்சு தான் அவள் பாடின பாட்டை வச்சு சொல்லி ஆரத்தி எடுக்கிறாங்க.